பெற்றோர்களே, நீங்கள் சூப்பர்மார்கெட் செல்லும்பொழுது எல்லாம் குழந்தைகளையும் மறந்துவிடாமல் கூட்டிட்டு போங்க. அதில் கிடைக்கும் அனுபவம் எல்லாம் பள்ளியில் கூட சொல்லித்தர மாட்டாங்க. அடிக்கடி நாம் மளிகை கடைகளுக்கு செல்கிறோம். அந்த நேரங்களில் குழந்தைகளும் நம்முடன் வர ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அவர்களை கூட்டிச் சென்றால் செலவு அதிகமாகும். அவர்கள் பல விஷயங்களுக்கு அடம் பிடிப்பார்கள். கடையில் நேரம் மிச்சமில்லாமல் போய்விடும் என்பதால் பெரும்பாலான பெற்றோர்கள் அவர்களை வீட்டிலேயே விட்டுவிட்டு அல்லது ஏமாற்றிவிட்டு கடைக்கு செல்கிறார்கள். ஆனால் உண்மையில் அந்த ஒரு கடை செல்லும் அனுபவம் குழந்தைகளுக்கு பலவிதமான வாழ்க்கை நுட்பங்களையும் அறிவு திறன்களையும் கற்றுத்தரக்கூடியது என்று உளவியல் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். முதல் காரணம், குழந்தைகள் கடையில் இருப்பது அவர்களின் பேசும் திறனை அதிகரிக்கிறது. ஒரு பொருளை கேட்பது, அதற்கான பெயரை சொல்லி கேட்டு பார்ப்பது, விலையை கேட்டறிவது போன்ற செயல்முறைகள் மூலம் மொழித்திறனும் தைரியமும் வளரக்கூடிய சூழல் அமைகிறது. வார்த்தை பயிற்சி, உரையாடல் பழக்கம் போன்றவை இயல்பாகவே அவர்களிடம் ஏற்படுகின்றன. விலைகளை பார்த்து ஒப்பிடும் பழக்கம் குழந்தைகளில் கணித அறிவை வளர்க்கும். இரண்டு பொருட்கள் எது மலிவானது, எது உயர்ந்த விலை என கணக்கிடும் பழக்கம் தானாகவே ஏற்படும். இது மனதில் கவனிப்பு திறனை அதிகரிக்கும். கணக்கு, மதிப்பீடு, தேர்வு போன்ற வாழ்க்கைக்கு தேவையான மூல திறன்களையும் குழந்தைகள் கற்றுக்கொள்கிறார்கள். மளிகை கடையில் எது தேவையானது, எது தேவையில்லை என்பதை புரிந்து கொள்வது குழந்தைகளில் சிந்தனை திறனை தூண்டும். நம் வீட்டுச் சூழலுக்கு ஏற்ற பொருட்கள் எவை, பெரியவர்களுக்கு என்ன தேவை, சிறியவர்களுக்கு என்ன தேவை என்பதை நோக்கி கொண்டு தேர்வு செய்வது வழக்கமாக இருந்தால் அவர்களின் பொறுப்புணர்வு வளர்கிறது. மளிகை கடையில் மற்ற வாடிக்கையாளர்களுடன் குழந்தைகள் நேரில் உரையாடும் வாய்ப்பு அதிகமாகிறது. இது சமூக உறவுகளுக்கான பயிற்சியாக அமையும். அவர்கள் நிமிர்ந்தபடி பேசத் தெரிகிறார்கள். நிதானமாகவும் கேட்கவும் பதிலளிக்கவும் பழகுகிறார்கள். பிறரிடம் மரியாதையுடன் நடந்து கொள்வது, நேரம் காத்திருப்பது, மற்றவர்களின் உரையாடலை கவனிப்பது போன்ற சமூக ஒழுக்கங்கள் அவர்களுக்கு தெரிந்து வருகின்றன. குழந்தைகள் ஏதாவது ஒரு பொருளை தேர்ந்தெடுத்த பிறகு மாற்ற விரும்பினால் அதை எப்படி சொல்ல வேண்டும், கடை உரிமையாளரிடம் எப்படி அணுக வேண்டும் என்பது போன்ற நுட்பங்கள் அவர்களுக்கு நன்கு புரிந்து வருகின்றன. இது அவர்களின் தன்னம்பிக்கையையும் விஷயங்களை நேர்மறையாக எடுத்துச் சொல்லும் திறனையும் மேம்படுத்துகிறது. பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை குழந்தைகள் தாங்களாகவே தேர்ந்தெடுக்கும் போது அதன் நிறம், சுவை, பழுத்த நிலைமை போன்றவற்றை பார்த்து நல்லதையும் கெட்டதையும் பிரிக்க கற்றுக்கொள்கிறார்கள். உணவு பழக்கத்தில் ஆரோக்கியமான தேர்வுகள் செய்யும் அறிவு அந்த சூழ்நிலையில் வளர்கிறது. கடையில் பொருட்களை எடுத்து பார்க்கும்போது அவை சேதமடையக்கூடாது என்று நினைத்து கொண்டு அன்போடு கையாளும் பழக்கம் அவர்களுக்கு ஏற்படுகிறது. அது உடனடியாகவே பொறுப்புணர்வையும் கவனமாக செயல்படும் நெறிகளையும் கற்றுத்தருகிறது. முக்கியமானது என்னவென்றால், குழந்தைகள் நிதி அறிவை தெளிவாக புரிந்து கொள்கிறார்கள். விலைகளை ஒப்பிட்டு வீட்டு செலவுக்கான பொருட்கள் எவை, தேவையற்ற பொருட்கள் எவை என்பதை பார்க்கும்போது எதிர்காலத்தில் சிக்கனமாக வாழ்வதற்கான பயிற்சி அவர்களுக்கு கிடைக்கிறது. இது வாழ்க்கை முழுவதும் அவர்களுக்கு ஒளியாக இருக்கும்.
ஆகவே குழந்தைகளை மளிகை கடைக்கு அழைத்துச் செல்லும் ஒரு சின்ன முயற்சி அவர்களது அறிவுக்கும் பண்புக்கும் வாழ்க்கை திறன்களுக்கும் ஒரு பெரிய முதலீடாகவே மாறும். இந்த அனுபவம் கற்றல் நிலையிலேயே இல்லாமல் மனநிலை வளர்ச்சிக்கும் சமூக திறன்களுக்கும் அடித்தளமாக அமைகிறது. பெற்றோர் இதை புரிந்து கொண்டு அவர்களுடன் கடைக்கு செல்லும் அனுபவத்தை நன்கு பயனுள்ளதாக்கிக் கொள்ள வேண்டும்.